Friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான பூச்செடி, பூக்கொடி. ஆக்சுவலாக இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அக்கா வீட்டுக்கு போயிருந்தோமா, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீட்டில் செம்ம அழகாக, அவங்க அக்காவும் தெரிஞ்ச அக்கா தான், அவங்க வீட்டில் வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி செம்மையாக பூத்து குலுங்குது இந்த பூவு. ஈவினிங் ஆனால் வந்துட்டு, அதாவது மதிய வேளை அந்த மாதிரி டயத்தில் ஈவினிங் வேறு வந்துட்டு இந்த கலர் வந்து ரெட் கலராக இருக்கும். அப்புறமா வந்துட்டு நைட்லேருந்து மார்னிங் வரைக்கும் வந்துட்டு ஒயிட் கலராக மாறிடுமா. இது ரொம்ப அதிசயமாக இருந்தது. நான் இன்னும் அந்த ஒயிட் கலர் வந்து எடுக்கலை. நான் போகிறச்ச ரெட் கலர் தான் இருந்தது. இன்னொரு நாளைக்கு வந்துட்டு உங்களுக்கு அந்த ஒயிட் கலர் பூ எடுத்து அனுப்புகிறேன். செம்ம சூப்பராக இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது அந்த பூ பார்க்க பார்க்க. நம்ம எல்லோரும் வீட்டில் செடி வளர்க்கணும் அப்படின்னா இது வளர்க்கலாம். ஒரு கொடி தான், செம்மையாக விட்டுட்டோன்னா அப்படியே நல்லா பூத்து முன்னாடியெல்லாம் செம்மையாக குலுங்குது. அவ்வளோ அழகாக இருந்தது பூ பார்க்குறதுக்கு. ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரி தான் இருந்தது. பார்த்தா அது ஒரிஜினல் ஃப்ளவர். செம்ம சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தோரணம் டிசைனிங் ஆர்ட்ஸ்லாம் பண்ணால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருந்தது. ஆனால் இது வந்துட்டு உண்மையான ஃப்ளவர். செம்ம சூப்பராக இருந்தது இந்த பூவு. இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்லாம் வரும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இந்த ஒரு கலர் தான் பார்த்தேன். ஆனால் ரொம்ப அருமையாக இருந்தது, பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. அந்த அக்கா வீட்டை பார்த்தாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஒரு இயற்கையான இடத்துல ஒரு சோலைக்குள்ளே வீடு இருந்தால் எப்படி இருக்கும், பூஞ்சோலைக்குள்ளே, அது மாதிரி தான் இருந்தது அவங்க வீடு. என்ட்ரன்ஸில் வந்து இவ்வளோ அழகாக இருக்குது. அந்த வாசல் கதவு எல்லாம் க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு, முன்னாடி கேட்டு வந்து க்ளோஸ் பண்ணுற லெவலுக்கு இது அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த ஃப்ளவர் எல்லாம் செம்ம சூப்பராக இருந்தது. இதை விளக்கிட்டு தான் உள்ளார போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக பூத்து குலுங்குது. பூவை பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஒயிட் கலர் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் எடுத்து அனுப்புகிறேன். ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ரெட் கலர் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களா? வச்சுருந்தா சொல்லுங்கள். இதில் என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் இன்னும் வீடு கட்டலை, இப்போ நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். நாங்கள் கண்டிப்பாக வீடு கட்டினோடனே நான் வந்துட்டு இந்த ஃப்ளவரை வந்து வாசலில் வைக்கணுங்கிறது என்னோடய ஆசை. எங்கள் மாமாட்ட சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக நான் வச்சுட்டு வீடு கட்டிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். செம்ம சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. என்னால் நம்பவே முடியல, இவ்வளோ அழகான பூ பூக்குதா அப்படின்ற மாதிரி. எனக்கு இது எல்லாமே நீங்கள் நினைக்கலாம், என்ன இதெல்லாம் அந்த அக்காவுக்கு புதுசாக தெரியுது அப்படின்னு. எனக்கு எல்லாமே புதுசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள்லாம் இந்த மாதிரி ஃப்ளவர்லாம் வீட்டுக்கு முன்னாடி வந்து ரோஸ் செடி அந்த மாதிரிலாம் வச்சு வளர்த்துருக்கோம். ஆனால் இப்படி ஒரு உள்ளார போனால், ஒரு குகைக்குள்ளே போனால் எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு பூஞ்சோலைக்குள்ளே போனால் எப்படி இருக்கும், அது மாதிரி இதுக்குள்ளே போய் தான் வந்து வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி என்ட்ரன்ஸில் அவ்வளோ அழகாக பூத்து குலுங்குது. நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ணுற லெவலுக்கு சூப்பராக இருக்குது friends. Okay friends, thank you so much.
இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது ஃப்ளவர் டிசைன் ஏதாவது கிடைச்சா கூட எனக்கு சொல்லுங்கள். ஏதாவது அதே மாதிரி இல்லை வேறு ஏதாவது கலரு சீட்ஸ் இருந்தால் கூட சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் தான் நான் வீடியோஸ்லாம் அப்பப்போ எடுத்து போட்டுட்ருக்கேன். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சால் நீங்களும் தெரிஞ்சுக்கணும், எனக்கு பிடிச்சிருந்தது உங்களுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீடியோஸ் எடுத்து போடுறேன். எங்கள் மாமா சும்மா சும்மா திட்டிகிட்டே தான் இருப்பாங்க, ஏதாவது ஒன்று பார்த்தா உடனே எடுத்து வீடியோ போட்டுருவியா அப்படி சொல்லுவாங்க. எனக்கு பிடிச்சிருந்தது, ஸோ அழகாக இருந்தது. உங்களுக்கும் அது பிடிச்சா மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் எடுத்து வீடியோ போடுறேன். எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இந்த ஃப்ளவர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவதுனா கூட எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்தது இந்த ஃப்ளவர் எல்லாமே, ரொம்ப அருமையாக இருந்தது. முதல்ல வந்துட்டு இந்த ஃப்ளவரை அவங்க வீட்டில் பார்த்தோன்னே எனக்கு தோணுன ஒரே விஷயம் என்னென்னா, வீடு கட்டுறான், இந்த மாதிரி செடியெல்லாம் சூப்பராக வளர்க்குறான். வீட்டுக்குள்ளே வந்து செடி இல்லை, இந்த செடிக்குள்ளே தான் வீடு இருக்குது. அப்படி ஒரு இது இருந்தது, சூப்பராக இருந்தது. இந்த பூ ஜோலைக்குள்ளே தான், அந்த பூஞ்சோலைக்குள்ளே தான் அவங்க வீடு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு தோணுச்சு. ஃபுல்லாமே கவர் பண்ணியிருக்கிறாங்க. சுற்றி அப்படியே அழகாக தொங்கிட்டு இருக்குது இந்த பூவெல்லாம் வீட்டுக்கு முன்னாடியெல்லாம். அப்படியே நம்மளை வாங்க வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது இந்த ஃப்ளவர் எல்லாமே. ரொம்ப அருமையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னடா இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சரி, நம்மகிட்ட வீடு இல்லையே, நம்மளுக்கு சொந்தமாக ஒரு வீடு இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஃப்ளவர்லாம் வளர்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தது. ரொம்ப ஆசையாக இருந்தது, ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ தான் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக வீடு இல்லையேன்ற கவலை வந்தது friends. Okay friends, thank you. Support பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.